நண்பர்களுக்கு வணக்கம். புதிதாக TNTET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்காக கொஷின் ஆன்சர் தமிழிலிருந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம கொஷின் ஆன்சர் இப்போ பார்க்கலாம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது எது அப்படின்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். அடுத்த கொஷின், இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் எது? இந்தியாவில் மிகப்பெரிய நூலகம் எதுனா கொல்கத்தா நூலகம். கொல்கத்தா நூலகம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 1836 கொல்கத்தா நூலகம் தொடங்கப்பட்டது. அடுத்த கொஷின், இந்தியாவின் மிகப்பெரிய ஆவண காப்பக நூலகம் எது? இந்தியாவில் மிகப்பெரிய ஆவண காப்பக நூலகம் எதுன்னா கொல்கத்தா நூலகம். சரிங்களா? அடுத்த கொஷின், உலகின் மிகப்பெரிய நூலகம் எது அப்படின்னா அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் தான் உலகத்திலே மிகப்பெரிய நூலகம். அடுத்த கொஸ்டின், உலக தேசிய நூலக நாள் எது அப்படின்னா ஆகஸ்ட் 9 தான் உலக தேசிய நூலக நாள். இதெல்லாம் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடியதான். யாருடைய பிறந்த நாள் தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறது? யாருடைய பிறந்த நாள் தேசிய நூலக நாள்னா சீர்காழி அரங்கநாதனுடைய பிறந்த நாள் தான். அடுத்த கொஸ்டின், ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எது? ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எதுனா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்த கொஸ்டின், உலக அளவில் tamil நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எதுனா கன்னிமாரா நூலகம் தான் உலக அளவில் tamil நூல்கள் அதிகமாக உள்ளது. கன்னிமாரா நூலகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா சென்னையில் அமைந்துள்ளது. கன்னிமாரா நூலகம் எங்கு அமைந்துள்ளது? சென்னையில் அமைந்துள்ளது. மீண்டும் ஒரு முறை பார்த்தலாம். உலக அளவில் tamil நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எது? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்தது, யாருடைய பிறந்த நாள் தேசிய நூலக நாள்னா சீர்காழி அரங்கநாதருடைய பிறந்த நாள் தான் தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறது. அடுத்தது, உலக தேசிய நூலக நாள் ஆகஸ்ட் 9. உலகின் மிகப்பெரிய நூலகம் அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இந்தியாவின் மிகப்பெரிய ஆவண காப்பகம் கொல்கத்தா நூலகம். கொல்கத்தா நூலகம் எப்போது தொடங்கப்படுதுன்னா 1836. இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் எதுனா கொல்கத்தா நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். சரிங்களா? நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. Thank you.